2026 புத்தாண்டு பலன்கள். குரு முதல் 6 மாதம் மூன்றாம் வீட்டிலும் பின் 6 மாதம் நான்காம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறார். மற்றபடி சனியில் பெரும் மாற்றங்கள் ஏற்படவில்லை. ராகு கேதுக்கள் வருட கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் பெயர்ச்சியாவதால் இந்த வருடத்தில் அவர்கள் பெரிய மாற்றங்களை செய்யப்போவதில்லை. மேஷம் ராசிக்கு குரு 3இலிருந்து 7, 9, 11ஆம் வீடுகளை பார்க்கிறார். என் வகை போக விருத்திகளையும் கொடுக்கும். விடாமுயற்சிகளால் உங்களுக்கு பொருளாதார ரீதியிலும் ஓரளவுக்கு கணிசமான நல்ல பலன்களையே தருவார். மேலும் ஆள் அடிமை சேர்க்கைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகளும் சிறப்பாக இருக்கும். தைரிய வீரியமும் நல்ல தைரிய வீரியமாக நீங்கள் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் நீங்கள் நல்ல பலன்களையும் அடைய முடியும். திருமண காரியங்கள், அதாவது முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, தாமத திருமணம், கலப்பு திருமணம், காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, எல்லா வகை திருமண முயற்சிகளிலும் இந்த வருடத்தில் முதல் பகுதியில் ஜூன் மாதத்திற்குள் உங்களுக்கு திருமண காரியங்கள் இனிதே நிறைவேறும். வருட பிற்பகுதியில் உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். முற்பகுதியில் திருமண காரியங்கள், சுப காரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும் வருடமாக இந்த வருடம் இருப்பதால் உங்கள் ராசிநாதனும் பிற்பகுதியில் சிம்மம் ராசி வரையில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல பலன்கள் சிவராஜ யோக ரீதியிலும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமான வருடமாகத்தான் இருக்கும்.